இது சித்தாமூர்லேருந்து உள்ளே வருதுங்க. உள்ளே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டோம். இது வந்து மதுராந்தகம் ரோடு கேட்டு. இது ஒரு ஆறரை ஏக்கர். இது மாந்தோப்பு ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கு. ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. நல்ல ஹீல்டிங், நல்லா மெயின்டெனன்ஸில் இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கு. ஒரு கிணறு சர்வீஸு ஃபுல்லாகவே புஞ்சை தான் இது. சரிங்களா? ஆறரை ஏக்கர் கிணறு, அருமையான கிணறுங்க இது. ஒரு எழுநூறு எழுநூற்றி ஐம்பது மரம் இருக்குங்க இதில். ஃபுல்லாகவே பெரிய ஸ்கொயராக இருக்கும் இடம், அருமையான இடம்.